திருச்சிற்றம்பலம். அடியார்கள் திருவடியை வணங்கிக்கிறேன். பேரூர் புராணத்தில் இன்று முல்லை காடும் காடு சார்ந்த இடமும் அதை பற்றிய பாடலை பார்க்கலாம். நம்ம திருநாட்டுப்படலம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் முதல்ல குறிஞ்சி, இப்போ முல்லையை பார்க்கலாம். அருவியம் புனங்களை அளிக்கும் ஏனலும் இருவியும் ஆக்குனர் இருக்கை மால்வரை மருவிய உடையன மருங்கு வாங்கிய திருவியல் கானகம் செல்வம் மிக்கதே அப்படின்னு சொல்கிறாங்க. இது பாடல். இது அருவியம் புனங்களை அளிக்கும் ஏனல் அப்படின்னா அருவிகள் நீர் வளத்தால் அந்த புனங்கள்னால் என்ன, திணையெல்லாம் விளையிற அந்த வயல், அந்த புனங்களை அழகுடையதாக ஆக்குது. திணை அறியப்பட்டதால் கீழ்ப்பகுதியில் திணை அரித்தாள் எங்கும் இருக்கும். இப்போ அது சொல்கிற என்ன சொல்கிறது, திணையை அறுப்பாங்கள்ல, அறுத்த உடனே ஒரு சின்ன ஒரு அரை அடி உயரத்துக்கு ஒரு அது தக்க மாதிரி ஒன்று இருக்கும், மட்டை மாதிரி இருக்கும். அது திணையுடைய தாள் அடியில் தூர் மட்டும் கொஞ்சம் இருக்கும். உள்ள வேரோட அது ஒரு சின்ன தூள் மாதிரி இருக்கும். அதை இழுத்தோம்னா கையெல்லாம் சில நேரம் அறுத்துரும், அந்த மாதிரி இருக்கும் அந்த தாள், அரிதாள்ங்கிறது. அந்த அந்த திணை அறியப்பட்டது. அந்த திணையை கட் பண்ணி எடுத்து அதை கொண்டு போய் அதை அறுவடைக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க, விவசாயிகள் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. போன பிறகு அந்த திணை அரிதாள் எங்கும் இருக்கும், பரவி இருக்கும். அப்போ மருவிய உடையன மருங்கு வாங்கிய அந்த பெரிய மலைகளை உடைய குறிஞ்சி நிலத்திற்கு பக்கத்தில் உடுக்கப்பட்ட உடை போன்று அமைந்தது முல்லை நிலமா. அதாவது குறிஞ்சி நிலம் முடிஞ்ச உடனே அதோட ஆடை மாதிரி தொடர்ந்து படர்ந்து இருக்கிறது தான் முல்லை நிலம். நம்ம குறிஞ்சி முடிஞ்சிருச்சு, இப்போ முல்லை பார்க்குறோம். அது எப்படி இருக்குன்னா மலையிலேருந்து ஆரம்பிக்கிற சமபதலம் பார்க்குறதுக்கு அந்த மலை உடுத்திக்கிட்ட உடை மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த வளமிக்க முல்லை நிலக்காடு திருமகளின் செல்வ வளம் மிக்கது. அந்த முல்லை நிலத்தில் எல்லா வளமும் இருக்கிறதுனால திருமகளுடைய செல்வ வளம், செல்வ அருள் நிறைந்த இடமாக தோன்றுகிறது அவருக்கு. மருவிய உடையன மருங்கு வாங்கிய திருவியல் கானகம் செல்வம் மிக்கதே அப்படின்னு சொல்கிறார்ப்பா. அடுத்த பாடல். புல்லமாய் புறமடும் இரையை தாங்கினோன் புல்லமார் நிறைகளை புறக்க முன்னுவோன் புல்லமாய் இருந்தது இப்புடவி என்று பல் புல்லமார் நிறையெல்லாம் புணர்ந்த செவ்வித்தே. இது வரிசையாக புல்லமாய் புல்லமாயின்னு வருது. ஒன்னொன்றுத்துக்கும் ஒரு அர்த்தத்தில் வருது. அதாவது புல்லம் ஆர் அப்படின்னா புல்லை உண்கின்ற பசுக்கூட்டம் முதல் இதில் புல்லமாய் புறமாடும் அப்படிங்கிறதுக்கு வருது. அடுத்து இந்த புறவின்னு வருதுல, அது நிலமகள். அதாவது புல்லமாய் இருந்தது இப்புடவி அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த நிலமகள், இந்த நிலம் அப்படின்னு அர்த்தத்தில் வருது. இப்போ இதோட பொருள் பார்க்கலாம். புல்லமாய் புறமடும் இரையை தாங்கினோன் அப்படின்னா திரிபுரம் எரித்த போது இறைவனை திருமான் காளையாக தாங்குகிறார்.
இடபமதாய் தாங்கினான் சாழலோன்னு சொல்லி திருச்சாழலில் திருவாசகத்தில் இந்த வரி வருது. அந்த மாதிரி புல்லமாய் அதனுடைய புறம் அடும்போது முப்புறத்தை அவர் அழிக்கிறதுக்காக எரிக்கும் பொழுது அப்போ இறைவன் வந்து சட்டுன்னு ரிஷபமாக மாறி திருமால் தான் வந்து அவரை காளையாக தாங்குவார் இறைவனை. அதுதான் முதல் வரியில் சொல்கிறாரு. புல்லமாய் புறம் அடும் இறையை தாங்கினோன், புல்லமார் நிறைகளை புறக்க முன்னுவோன். அப்போ திருமால் என்ன செய்றாரு? புல்லமார் நிறைகள், புல்லமார் நிறைனா புல்லுகளை உண்கின்ற அந்த பசு கூட்டங்களை காப்பதற்காக பாதுகாக்க என்கிறார், பாதுகாக்க எண்ணுகிறார், பாதுகாக்கிறார். அதனால் புறக்க முன்னுவோன். புல்லமாக இருந்தது இப்புடவி என்று பல். அதாவது புல்லமாக இருந்ததுன்னா அந்த நிலமகளே வந்து இந்த அரக்க ஆட்சிக்கு பயந்து பசு வடிவில் போராடலாம். அதாவது அந்த அரக்கருடைய இதுடைய பிடிக்காமல் அதை தாங்கி கொள்ளாமல் பசு மாதிரி வடிவெடுத்து நிலமகளே வந்து பசு வடிவில் சென்றாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது புல்லமாக இருந்தது இப்புடவி என்று பல் புல்லமா நிறையெல்லாம் புணர்ந்த செவ்வித்தே. அதனால் ஆணியர்களுக்கு பெருமை அப்படின்னு கருதி முல்லை நிலம் எங்கும் பசு கூட்டங்கள் ரொம்ப வந்து கால்நடைகள் தான் அவங்களுடைய முக்கியமான வருவாய், பொழுதுபோக்கு எல்லாமே அவங்களுக்கு பசு கூட்டங்கள் தான். அதனால் நிலமகளே வந்து அரக்காட்சி பயந்து பசு வழியில் போனாரு போயிருக்கா. அதனால் யாருக்கு பெருமை? அந்த பசுக்களுக்கு தான் பெருமை அப்படின்னு கருதி முல்லை நிலம் எங்கும் பசு கூட்டங்களே நிறைந்துள்ளன அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த பாடல். மந்திர வலியினான் வளைத்து கட்டிய வெண்திரள் உழுவையின் வெடிகொள் ஓதையும் சுந்தர மகளிர்கள் துவன்றி மத்தெரி பைந்தயிர் ஓதையும் பகுக்க உணாதரோ அப்படிங்கிறாரு. இது ரொம்ப எளியது தான். மந்திர வழியினால் வளைத்து கட்டிய, அதாவது காட்டில் வாழ்கின்ற அந்த மக்கள் வந்து என்ன செய்வாங்களாம், புலிகள் வந்து மந்திரத்தில் கட்டி வச்சுருவாங்களாம். அது வந்து அப்போ இருந்தாலும் நம்மளை வந்து தாக்கவோ அது ஒரு எண்ணம் இல்லாமல் அதனுடைய இயல்பு இது மாறி மந்திரத்தால் கட்டி வைப்பாங்க. அதனால தான் மந்திர வழியினால் வளைத்து கட்டிய வெண்திரள் உடுவை, உடுவைனா இது புலி, வெடிகொள் ஓதையும் அந்த மாதிரி கட்டப்பட்ட புலியோட உருமல் ஒளியும், சுந்தர மகளிர்கள் துவன்றி மத்தெரி, அந்த முல்லை நிலத்தில் அழகிய மகளிர்கள் மத்த நாள் தயிர் கடைகிறாங்க. ஏன்னா பசு இருந்தால் ஆணையத்தில் முக்கியமான பொருள் வந்து பாலை வந்து தயிராக்குறது, தயிரை கடையிற ஒலி, அதையும் பிரித்து காண முடியாது. அப்படி மத்தெரி பைந்தெறி ஓதையும் பகுக்க உணாதரோ அப்படி வந்து ஒரே குரலாக இருக்கான். அதாவது தயிர் கடையிற சத்தமும் அந்த புலி உருமுற ஒலியும் பிரித்து பார்க்க முடியாமல் எதுனா எங்கே தயிர் கடையிறாங்களா இல்லை புலி கத்துதா அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பமான நிலையில் இருக்குமா. எல்லாம் எங்கேயுமே அது அதிகமாக இருக்கும், அந்த ஒலி சேர்ந்துருக்கும். அதுக்கு காரணம் காட்டில் வாழ்கிற மக்கள் வந்து அந்த புலிகளை மந்திரத்தினாற்றால் கட்டி வைக்கிறாங்க. அப்படி பிரித்தறிய முடியாத ஒலியோடு அங்கே வாழ்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த பாட்டு வந்து தொருவியர் கற்பினால் மிகுந்த தோற்றத்தை நிறுவியது என்பவே நிலத்தின் மங்கையர் மறுவில் கற்புடையராய் வார்குழற் பெய்யும் நறுவிரை முல்லையின் நகைத்த காணமே.
இது என்ன சொல்கிறாங்கன்னா, நில உலகில் வாழும் மங்கையர் குற்றமற்ற கற்புடையவர். அது யார்? துறவியர் கற்பினால் மிகுந்த தோற்றத்தை நிறுவியது என்பவை நிலத்தின் மங்கையர். அதை காட்டுறதுக்காக அந்த நீண்ட கூந்தலை என்ன செஞ்சிருக்காங்க, முல்லைப்பூ சூடியிருக்காங்க. அந்த முல்லை நிலத்தினுடைய முல்லைப்பூக்கள் வந்து இடைச்சியர்களின் கற்பை உலகத்துக்கு காட்டி சிரிப்பது மாதிரி இருக்கான். பாரு, இவங்கெல்லாம் இடைச்சியர்கள், இவங்க என்னைய சூடியிருக்காங்க, இவங்களுடைய கற்பை வந்து உலகத்துக்கு காட்டி அது முல்லைப்பூ வந்து சிரிக்கிற மாதிரி இப்படி அழகாக இருக்குதுன்னு சொல்கிறாரு. முல்லையின் நகைத்த காணமே கற்புன்னு சொல்லி அதை பார்த்து முல்லை நகைக்குதுன்னு சொல்கிறாரு. துருவியர் கற்பினால் மிகுந்த தோற்றத்தை நிறுவியது என்பவை நிலத்தின் மங்கையர். அப்போ இது வந்து நிலத்தின் மங்கையர் வந்து குற்றமற்ற கற்புடையவர்கள் அப்படின்னு சொல்லி நிறுவுற மாதிரி மறுவில் கற்புடையராய் வார்குழற்பையும் நறுவிரை முல்லையும் நகைத்த காணமே. மறுவில் கற்புடையவர்னா முல்லை நிலத்துக்குரிய அந்த முல்லைப்பூக்கள் அந்த இடைச்சியர்களுடைய கற்பை, மறுவுனா குற்றமில்லாத அந்த கற்புடையவராங்க, அவங்களோட வார்குழலில் பெஞ்சிருக்க அந்த சூடி இருக்கிற அந்த நறுவிரை முல்லை வந்து நகைக்கு தான் உலகை காட்டி இந்த பாருங்கள் இவங்களுடைய கற்பை பார்த்து வியந்து நகைப்பது போல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ஏனைய மக்கள் வந்து கற்புடையவங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக பூக்களை பறித்து போய் சூடிக்கிறாங்க. ஆனால் முல்லை நிலத்தில் இயற்கையாகவே அந்த பூக்கள் எல்லாம் பூத்துருக்கு. அப்போ உலகப்பட்டி வந்து கற்பை காட்டிலும் முல்லை நில இடைச்சியர் வந்து இயற்கையாகவே கற்புடையவர் என்பதை சிரித்து காட்டுற. அதை எப்படி சொல்கிறாருன்னா, பூக்களை பறிச்சுட்டு போய் மற்ற நிலத்தில் இருக்கிற முல்லை நிலத்தில் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, போய் செடியெலாம் வாங்கி வளர்த்து அதை வந்து பூவை பறித்து கட்டி தலையில் வச்சுக்குவாங்க. அப்போ அவங்க வந்து பூக்களை பறித்து சென்று சூடுகிறார்கள், சென்று பறித்து சூடுகிறார்கள். ஆனால் அந்த முல்லை நிலம் வந்து இயற்கையாகவே தானாக வந்து அந்த பூக்கள்லாம் பூத்து இருக்குது, செடியெல்லாம் மண்டி பூத்து கிடக்குது. அந்த உலக பெண்டினுடைய கற்பை காட்டிலும் இந்த முல்லை நில இடைச்சியர் வந்து இயற்கையாகவே கற்புடையவங்க அப்படின்னு சொல்லி அந்த முல்லை சிரிக்குதான். பாருங்கள், இவங்கெல்லாம் இயற்கையாகவே எதையும் தேடி போகாமல் செயற்கையாக வாங்கி கட்டாமல் அதான் வந்து எங்கே பார்த்தாலும் முல்லைப்பூ பூத்து அப்படி காய் சிரித்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை அதாவது தொருவியர்னா இடைச்சியர். துருவியர் கற்பினால் மிகுந்த தோட்டத்தைன்னு ஆரம்பிக்கும் போதே அந்த இடைச்சியர்கள் கற்பினால் மிகுந்த தோட்டம்னு சொல்கிறாரு. கானம்னா அந்த இடத்துல காடுன்னு வருது. அந்த காணம்னா நகைத்த காணமே, காணம்னா காடுன்னு தெரியும் உங்களுக்கு. இது நகைத்த காணமேன்னு சொல்லி வரனால இதை வந்து காடுன்னு வருது இந்த இடத்துல. இதோட இந்த பாட்டு முடியுது. அடுத்த பாட்டு நாளை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.